Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு புது லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களோடு இணைந்து இதோட வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே நாங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் ஆம், கொடுக்கப்படுகிற லோகோஸ் வார்த்தையை பார்க்கிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். தேவன் தாமே இந்த நாளிலும் இந்த புது வார்த்தையை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். யோவான் ஏழு முப்பத்தேழு கடைசி பாகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று இயேசு பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு கூப்பிட்டு சொல்லி சொன்னார். ஒருவன் தாகமாயிருந்த இடத்தில் வாங்கன்னு சொல்லி பண்டிகையின் கடைசி நாள் சோதரன். இங்கே பண்டிகை கொண்டாடுகிற நாட்களிலே ஆண்டவர் கடைசி நாளை நின்று கூப்பிடுறாராம் சோதரன். இயேசு கூப்பிட்டு அங்கே என்ன நடக்குது, பண்டிகை பண்டிகை குறித்தா பேசப்பட்டிருக்கு. பண்டிகை நாளில் ஒருவன் தாகமாக இருந்த இடத்தில் வர கடவன். எல்லா இடங்களிலும் தண்ணி அங்கங்கே வச்சிருப்பாங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி வைத்திருப்பாங்க. இங்கெல்லாம் அப்படித்தான், நம்ம ஊர்ல அப்படி தண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா இயேசு என்னிடத்தில் வர கடவன் என்று சொல்கிறார், தாகமாக இருந்து வர கடவன் என்று சொல்கிறார் என்றால் அருமையான என்ன அர்த்தம்? யோவான் அதை குறிப்பிடும் பொழுது இயேசு தாகத்தை தீர்க்கிறவர். சோதரன், எந்த விதமான தாகம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கால வேளையில தண்ணீர் கிடைக்காத பஞ்சம் என்று நமக்கு வந்து கொண்டிருக்கு. தண்ணி என்றால் இவர் எந்த தண்ணியை குறித்து சொல்லுகிறார்? ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள் இவன் படிக்கும்போது, இலவசமாய் வந்து பானம் பண்ண கடவன், திராட்சரசம் பருக கடவன், தண்ணீர் பருக கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏசாயா ஐம்பத்தஞ்சுல சொல்லப்பட்டிருக்குது. அதே வாத்தி வாக்கியம்தான் திரும்ப இயேசு உலகத்திலே வந்து ஊழியம் செய்து கொண்டிருக்கும்போது அந்த வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக இயேசு கூப்பிட்டார். ஜனங்களை கூப்பிட்டு ஒருவன் தாகமாயிருந்த இடத்தில் வர கடவன் என்று சொல்லி கூப்பிட்டார். கால வேளையில் அருமையானவர்களே, அந்த நாட்களிலே பண்டிகையில ஜனங்கள் கூட்டம் கூட்டமா பயங்கர கூட்டம், எல்லா ஊர்ல இருந்தும் வந்திருப்பார்கள். எல்லா ஊர்ல இருந்தும் எருசலேமுக்கு வந்து பண்டிகை கொண்டாடுவார்கள். அந்த பண்டிகை நாளில் தான் கடைசி நாள், பிரதான நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் கூப்பிட்டு எல்லாரையும் கலைக்கிறார், வாங்க வாங்க தண்ணி குடிச்சிட்டு போங்க. இந்த தண்ணி, அந்த தண்ணி எப்படிப்பட்டது என்பது கீழே இப்ப சொல்லப்பட்டிருக்குது. ஆஹ் பாருங்க என்ன சொல்லப்பட, அவன் உள்ளத்தில் ஜீவ தண்ணீர் நீர்கள் ஓடும். பாருங்க, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன். பாருங்க, அந்த விசுவாசமாய் வந்து நான் சொல்லுகிற காரியங்களை கேட்டு பாருங்கள். எனது விசுவாசம் மேல் ஜீவ தண்ணீர் நதிகள் புறப்பட்டு போகும். அப்போ இங்க தண்ணி சொல்லுது, ஜீவ நதி என்று சொல்லுது, தாகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த காலவெளியில் அருமையானவர்களே, தண்ணீர், அதாவது எந்த தண்ணீர்? இந்த உடம்புக்கு நாம் குடிக்கிற தண்ணீரா, இல்லை ஆத்மாவுக்குரிய தண்ணீரா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இல்லை நம்ம தண்ணீர் தண்ணீர்னு எல்லாரும் என்ன செய்வாங்க, தண்ணீர் குடிக்கிற தண்ணீர் தான் நினைப்பாங்க. இந்த சரீரத்துக்கு இப்போ பாருங்க, வெயில் காலத்துல பயங்கரமான தண்ணீர் இருக்குது, எங்க போனாலும் குளிர்பானங்கள், அதைத்தான் நம்ம கேட்போம். இப்படித்தான் ஒருவேளை இயேசு ஸ்டால் வச்சுக்கிட்டு எல்லாரையும் கூப்பிடுகிறாரோ என்று நினைக்க தோன்றும். ஆனால் ஆண்டவர் சொல்ற தண்ணீர் அது அல்ல. ஒருவன் தாகமாக என்னிடத்தில் வந்து பானம் பண்ண, உண்மையிலே உனக்கு தாகம். பாருங்க, மனுஷனுக்கு இந்த தண்ணீர் தாகத்தை இல்லை, இன்னும் ஒரு தாகம் அவனுக்குள்ளே, ஆத்துமா தாகம், ஆத்துமாவின் தாகம், ஆத்துமாவின் எதிர்பார்ப்பு. அந்த தாகம் எதுலையும் அடங்குறது இல்லை. சோதனை என்னத்தான் இருந்தாலும் அடங்காது. பாருங்க, ஒரு மனுஷன் ஓடி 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 உழைத்து பணத்தை செல்ல சேர்த்து சொத்துக்களை சேர்த்து வருமானம் சேர்த்து இருந்தாலும் அவன் பாருங்க, அவனுக்கு எல்லாத்தையும் வாங்கறதுக்குள்ள அதிகாரம், உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்துகிற அளவுக்கு அவனுக்கு பண வசதிகள் இருந்தாலும் சொத்துக்கள் இருந்தாலும் அவனுக்கு பாருங்க, தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் என்று ஒரு வார்த்தை வருகிறது. அப்போ ஆத்துமாவுக்கு தண்ணீர் கொடுக்கப்பட வேண்டும். இந்த ஆத்துமா தண்ணீர் தான் இயேசு சொல்கிறார், ஒருவர் தாகமாந்த இடத்தில் வர கடவன் என்று சொல்கிறார். தாகமாந்த இடத்தில் வர கடவன் வந்து என்ன செய்யுங்க, பானம் பண்ண கடவன். அது வந்து இலவசமான பானம், ஃப்ரீயா கொடுக்கிற ஒரு பானத்தை கர்த்தர் கூப்பிடுகிறார். எதுக்கு அந்த அந்த பானம்? இயேசு மேல் விசுவாசம் வைத்தாலே போதும், அது உங்களுக்கு கிடைக்கும். இயேசுவை விசுவாசித்தால் உங்களுக்கு கிடைக்கும். அப்பமும் இன்றி பாருங்க, விலையும் இன்றி பணமும் இன்றி ஒரு பொருள் கொடுக்காம வாங்கக்கூடிய ஒரு ஒரு பானத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதற்கு விலை இல்லை, இலவசமாக கொடுக்கிறார். விலையை கிரயத்தை அவரே கட்டிவிட்டார். சோத்திரம். எல்லாருக்காகவும் அவர் தன்னை தானே ஒப்பு கொடுத்து விலைக்கிரயம் கட்டினதுனால நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு பெரிய தாகம் பாருங்க, அந்த தாகத்தை தீர்க்கிற ஜீவ தண்ணீர் அவர்கிட்ட இருக்கு. ஜீவ தண்ணீர் என்றால் ஆத்மாவின் தாகம் தீர்க்கிற பரிசுத்த ஆவியானவரை காட்டுகிறது. ஒரு மனுஷன் எங்க போனாலும் எங்கே வந்தாலும் அவனுடைய இந்த ஒரு சரீர தாகத்தை தான் தீர்க்க முடியும். ஆத்மாவின் தாகம் தீர்க்க முடியாமல் உலகமெல்லாம் சுற்றி கொண்டு இருக்கிற ஜனங்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊர் ஊரா போகிற ஜனங்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு புண்ணியஸ்தலமா போகிற இருக்கிறார்கள். அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் தாகம் தீர்க்க எங்கே செல்ல வேண்டும் என்று கர்த்தர் கூப்பிடுகிறார் என்றால் அவரிடத்தில் வாருங்கள், என்னிடத்தில் வாருங்கள். பாருங்க, என்றால் என்னிடத்தில் வந்து கர்த்தர் காலிங், ஆண்டவர் இயேசு கூப்பிட்டு இருக்கார், என்னிடத்தில் வாங்க, வா வா, எனது வருவன் நான் புறம்பே தள்ள மாட்டேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ வருகிறதை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், நான் உனக்கு ஒரு தண்ணீரை கொடுக்கிறேன், நான் கொடுக்கிற தண்ணீருக்கு குடிக்கிற மறுபடியும் தாகம் உண்டாகாது என்று சொல்லி, ஓ அந்த சமாரிய ஸ்திரியை பார்த்து மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு சொன்னார், நான் கொடுக்க மத்தியானம் பன்னிரெண்டு மணி வேளையில வெயில் சமயம் இன்னும் பாருங்க, தண்ணி எடுக்க வரும்போது சொல்றாரு, நான் தண்ணீர் கேட்கறது யாரு நீ அறிந்திருந்தாயானால் அவர் உனக்கு தண்ணீரை கொடுத்திருப்பார். அந்த தண்ணீரை நீ பரியல மறுபடி தாக எடுக்காத ஒரு தண்ணீர். இயேசுவண்டை வந்தவங்க வேற எங்கேயும் போக மாட்டாங்க அவங்களுக்கு. ஏன்னா அதுதான் கடைசி பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும். பாருங்க, ஒரு பெரிய தாகம் தீர்க்கிற ஒரு ஜீவ நதி என்று சொல்லப்பட்டிருக்குது. அந்த நதியினால தாகம் தீர்க்கப்பட்டால் அவனுக்குள்ள உள்ள ஜீவ நதிகள் புறப்படும். அவன் இனிமேல் தாகமா இருக்க மாட்டான். அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு தாகத்தை தீர்க்க, இந்த உலகத்தின் எவ்வளவுதான் இருந்தாலும் என்ன காரியங்கள் இருந்தாலும் உங்கள் தாகத்தை தீர்க்க கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? அங்கே போனால் இங்கே போனால் என்று சொல்லி ஒவ்வொரு இடமா ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ? உங்கள் தாகத்தை தீர்க்க ஆ அவரை பார்க்கலாம் இவரை பார்க்கலாம் என்று நீங்கள் உலகத்தை சுற்றி கொண்டிருக்கிற வேளையிலே விட்டு விட்டு இயேசுவிடத்தில் வாருங்கள். இயேசு சொல்றார், பண்டிகை கடைசி நாள் ஜன கூட்டங்கள் நெருங்கிட்டு இருக்கு, பயங்கர கூட்டம். கர்த்தர் கூப்பிட வா, என்னத்தில் வந்து பானம் பண்ண கடவுள், நான் உங்களுக்கு இலவசமாய் கொடுக்கிறேன், நான் கொடுக்கிற தண்ணீரை குடிக்கிறேன், மறுபடியும் தாகம் உண்டாகாது. இயேசுவிடத்தில் வந்தவங்க வேற எங்கேயும் ஓடி ஓடி போக மாட்டாங்க. எனக்கு சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லைன்னு போக மாட்டாங்க. இயேசுவிடத்தில் அவர் கொடுக்கிற நிம்மதி இந்த உலகத்தில் ஓ யாரும் கொடுக்க முடியாதது, யாரும் எடுக்க முடியாது, உலகம் கொடுக்க கூடாததும் உலகம் எடுத்துக்கொள்ள கூடாதுமான பெரிய சமாதானம் சந்தோஷத்தை இயேசு ஓ இந்த கால வேளையில உங்களுக்கு கொடுக்கும்படி அழைத்து கொண்டே இருக்கிறார். பல விதங்களில் அழைத்து கொண்டிருக்கிறார். பாருங்க, அந்த நாட்களிலே இயேசு ஜனங்களை அழைத்த பொழுது ஜனங்கள் யாருக்கெல்லாம் தாகம் பாருங்க, தாகம் என்ன அங்க அவர் தண்ணி தொட்டியை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கல. அவர் சொல்றார், எதுக்கு எனது விசுவாசமா இருந்தால் உங்களுக்கு எல்லா பாருங்க, ஆத்துமாவின் தாகத்தை தீர்க்கிறவர். ஒரு மனுஷனுக்கு ஆத்துமா தாகம் இருந்தா அவன் அடங்கவே அடங்காது. உலகமெல்லாம் சுத்துவாங்க, அந்த அந்த கோயில் இந்த கோயில் எல்லா கோயிலும் ஏறிட்டே இருப்பாங்க. ஏன் ஏறுறான்னா அவன் தாகம் இன்னும் தீரவில்லை. இந்த கால வேளையிலே தாகம் தீர்க்கும் ஜீவ நதியாய் இயேசு வந்திருக்கிறார். அதை அவரை நோக்கி பார்ப்பீங்களா? அவர் உங்க தாகத்தை தீர்த்தால் எல்லாம் சரியாயிடும், எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், எல்லா கண்ணீர்களுக்கும் முடிவு உண்டாகும், எல்லா கவலைகளுக்கும் முடிவு உண்டாகும், எல்லா வேதனைகளுக்கும் முடிவு உண்டாகும். இந்த காலையில் அவரை நோக்கி பார்ப்பீர்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். நீங்கள் தாகத்தை தீர்க்கிற இயேசுவண்டை வாருங்கள், பானம் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, அருமையான இயேசுவின் நாமத்தினாலே வருகிறோம். தாகத்தை தீர்க்கிற ஜீவ நதியானவரே, உங்களுடைய பிள்ளைகள் வருகிற எல்லா பிள்ளைகளையும் தாகம் தீர்க்க அவர்களை அழைத்து கொண்டு வாரும். இதயத்துல பேசுங்க. ஆண்டவரே, ஓடிக்கொண்டிருக்கிற ஆண்டவரே, பணத்தையும் பொருளையும் பொன்னையும் ஆண்டவரே உலகத்தை நம்பி ஓடுகிற மக்கள் உம்மை நம்பி வர தாகம் தீர்த்து கொள்ள பெரிய உலகம் கொடுக்கிற கொடுக்காத ஒரு பெரிய சமாதானத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. ஆசீர்வதி. இந்த காலை வைக்க வேண்டிய எல்லா கிருபைகள்னால பிள்ளை நிரப்பி அனுப்பும், தேவைகளை சந்தியும், கண்ணீரை துடையும், அற்புத அடையாளங்களை செய்யும்படி செபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, கேட்கிற ஒவ்வொரு ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பாதுகாத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. தாகமாக இருந்தால் கர்த்தரிடத்துல வாங்க, தாகம் தீர்க்கப்படுங்க, ஆசீர்வதிக்கப்படுங்க. கர்த்தர் தாம் ஒருவர் தான் நித்திய நித்தியமாய் உங்கள் தாகத்தை தீர்க்கக்கூடியவர். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.